கேரள மாநிலத்தில் பாலக்கோடு பகுதியை சேர்ந்த நிமிஷ பிரியா அப்படிங்கிற ஒரு நர்ஸ், அவங்க ஏமன் நாட்டில் வந்து வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அங்கே கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தூக்கு தண்டனை கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். நிறைய இது சம்மந்தமாக பெரிய வீடியோவும் நம்ம போட்டிருக்கோம். அதில் பிளட் மணிம்பாங்க, தயா அப்படின்னு சொல்லி. அந்த பிளட் மணி அவங்க சொந்தக்காரங்களுக்கு, இறந்து போன நபருடைய சொந்தக்காரங்களுக்கு கொடுத்துட்டோம்னா மன்னிச்சு விடுதலை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் இப்போ வந்து கிராண்ட் மப்தி ஆஃப் இந்தியா அப்படிம்பாங்க, காந்தாபுரம் ஏபி அபுபக்கர் முஸ்லியார் அப்படிம்பாங்க. அவர் சொல்லியிருக்கார். அவர் வந்து ஒரு சன்னி முஸ்லீம் லீடர், இந்தியாவுக்கே லீடர். அவர் வந்து அந்த நர்ஸ் நிமிஷ பிரியாவுக்கு தூக்கு தண்டனையை இப்போ முழுவதுமாக ரத்து பண்ணிட்டாங்க, விரைவில் வெளிவந்துருவார் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நம்ம இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் என்ன சொன்னாங்கன்னா, இது சரியான தகவல் இல்லைங்க, இது என்னமோ அவர் கிரெடிட் எடுத்து ஏதாவது பேசுறாரு, அஃபிஷியலாக எல்லாம் ஏமன் அரசாங்கத்திலிருந்து தூக்கு தண்டனை நாங்கள் ரத்து பண்ணிட்டோன்னு வரவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. தூக்கு தண்டனை ரத்தா இல்லையாங்க? என்னதான் நடந்தது, என்ன நடக்குதுங்க? உங்களுக்கு தெரியும் ஏற்கனவே. அதாவது இந்த நிமிஷ பிரியா அப்படிங்கிற இந்த நர்ஸ் வந்து கேரளாவை சேர்ந்தவர். இவர் வந்து ஏமன் நாட்டில் போய் நர்ஸ் வேலை செய்யறதுக்காக வேண்டி 2008 போனார். 2011 அங்கிருந்து திரும்பி வந்து அங்கே தாமஸ் அப்படிங்கிற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிட்டு திருப்பி ரெண்டு பேருமே அங்கே ஏமன் நாட்டுக்கு போனாங்க. 2014 திருப்பி இந்தியாவுக்கு வந்தாங்க. ஹஸ்பண்ட் இங்கே விட்டுட்டு இவங்க நான் அங்கே ஒரு கிளினிக் ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு 2014 திரும்பி ஏமன் நாட்டுக்கு போய் அவங்க வந்து இந்தியர்கள், அதாவது ஏமன் நாட்டில் அல்லது அரபு கண்ட்ரிகள் எல்லாம் அவன் இந்தியர்களோ அல்ல வெளிநாட்டவர்கள் போய் ஒரு தொழில் செய்ய முடியாது. அங்கே உள்ள சிட்டிசன், ஏமன் சிட்டிசன் ஒருத்தரை பார்ட்னராக சேர்த்துக்கிட்டு தான் பண்ண முடியும். அவர் தான் 51% பார்ட்னராக இருப்பாங்க, மேஜர் பார்ட்னர். அப்படி 2014 ஏமன் நாட்டில் உள்ள தலால் அப்தோ மப்தி அப்படிங்கிற ஒரு நபரை கூட்டணியாக சேர்த்துக்கிட்டு, கூட்டாளியாக சேர்த்துக்கிட்டு இவங்க ஒரு கிளினிக், மருத்துவ கிளினிக் ஆரம்பித்தாங்க. இந்த நிமிஷ பிரியா என்ற நர்ஸ் நல்ல பிசினஸ் எல்லாம் போயிட்டு இருந்தது. இடையில அந்த தலால் அப்தோ மப்தி அப்படிங்கிறவர் வந்து இந்த பெண்ணை வந்து நான் திருமணம் செய்து கொண்டேன், என் மனைவி தான் அவர் அப்படிங்கிற மாதிரி நிறைய போட்டோக்கள் எடுத்து அதை மார்க் பண்ணி பொய்யாக நானும் ரெண்டு ரெண்டும் கணவன் மனைவி அப்படின்னு சொல்லி கிளைம் பண்றாரு அப்படின்னு ஒரு அலிகேஷன் வந்தது. இந்த பெண்மணி நல்ல பிசினஸ் வருது, நமக்கு வருமானம் வருது, தன்னை விட்டு போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவருடைய பாஸ்போர்ட்டு மற்றதை முக்கியமான டாக்குமெண்ட்லாம் சீஸ் பண்ணி உள்ளே வச்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர்கிட்ட எப்படியாவது தப்பிச்சு போயிடணும் அப்படின்னு சொல்லி இந்த நிமிஷ பிரியா அப்படிங்கிற அந்த பெண்ணு வந்து கேட்டமைன் என்ற ஒரு மயக்க மருந்தை வந்து அந்த தலால் அப்தோ மப்திக்கு கொடுத்துருக்காங்க. அது ஓவர் டோஸ் ஆகி அவர் இறந்துட்டார். இறந்து போனோன்னு ஒரு பேனிக் ஆகி என்ன பண்ண தெரியாமல் பாடியை கண்டதுண்டமாக வெட்டி கொண்டு போய் ஒரு தண்ணி தொட்டியில் போட்டாங்க. இது நடந்தது 2017. உடனடியாக 2-3 நாட்களுக்குள்ள அந்த தண்ணி தொட்டிலிருந்து ஒரு பாடி கிடைச்சது. பார்த்தாங்க, அது தலால் அப்தோ மத்தி விட்டு சேர்ந்தது. யார் அவங்க கூட தொடர்பில் இருந்தாங்க கடைசியில் அப்படின்னு பார்த்து கடைசியில் போலீஸ் விசாரணையில் இந்த பெண்மணி நிமிஷ பிரியா தான் இதை பண்ணாங்க அப்படின்னு சொல்லி 2017 அவரை அரெஸ்ட் பண்ணி ட்ரையல் நடந்தது. 2020 செஷன்ஸ் கோர்ட்டில் அங்கே வந்து தூக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க. இந்த பெண்மணிக்கு எதிரான குற்றம், இவர் கொலை செய்திருக்கிறாரு, அதுக்கப்புறம் பாடியை மறைக்க முயற்சி பண்ணி கண்டதுண்டமா வெட்டிருக்காரு, இது கொலை குற்றம், தூக்கு தண்டனை அப்படி கொடுத்துட்டாங்க. 2024 நம்ம சுப்ரீம் கோர்ட் மாதிரி சுப்ரீம் கவுன்சில் ஆஃப் ஏமன் அங்கே ஒரு கோர்ட் இருக்குது. அவங்க வந்து இதை கீழ்கோர்ட்டு கொடுத்த தூக்கு தண்டனையை நான் கன்ஃபார்ம் பண்ணுறேன் அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த அந்த சனா என்று ஏமனுடைய தலைநகர், அந்த தெற்கு பகுதியை இப்பொழுது ஆளுகைக்கு உட்படுத்தியிருக்கின்ற ஹவுதிஸ் என்ற அந்த குழு, அவங்க தீவிரவாதிகள் அப்படின்னு மற்றவங்க சொல்லுவாங்க, அவங்க இல்லை நாங்கள் போராளிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது யாராக இருந்துட்டு போகட்டும், அவங்களுடைய கண்ட்ரோல் ஹவுதிஸுடைய கண்ட்ரோலில் இருக்குது. அந்த தலைவர் எல்லாருமே சேர்ந்து, அதாவது 16/7/2025 தேதிக்கு அவருக்கு தூக்கு அப்படின்னு டேட்டை கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இந்த மீன் டைமில் எல்லாருமே உலகளாவிய லெவலில் NGO அமைப்பு, மற்ற நர்சஸ் அமைப்பு எல்லாருமே சேர்ந்து அவரை விடணும், அப்பாவி, அவர் வந்து டிஃபென்ஸுக்காக வேண்டி, தற்காத்துக் கொள்வதற்காக வேண்டி, தன்னுடைய பாஸ்போர்ட் மற்றெல்லாம் எடுக்கிறதுக்காக வேண்டி தான் மயக்க மருந்து கொடுத்தாரு, இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு எப்படியா விடுதலை செய்யணும் அப்படின்னாங்க. அங்கெல்லாம் வந்து ஒன்று தூக்கு தண்டனை கொடுத்துட்டுனா உடனே சாதாரணமாக பண்ண முடியாதுங்க. நம்ம ஊர் மாதிரி இங்கே பிரசிடென்ட் போய் எனக்கு மன்னிப்பு கொடுங்க பார்டனிங் அப்படின்னு சொல்லிலாம் கேட்க முடியாது. அங்கே கேட்கணும்னா ஒரே வழி, தூக்கு தண்டனைன்னு ஒரு கோர்ட் கொடுத்துட்டாங்க, கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஒரே வழி பிளட் மணி தயா அப்படிம்பாங்க. அந்த இறந்து போன நபருடைய மனைவி அல்லது அவங்க குடும்பத்தார் வந்து இந்த பிளட் மணியை வாங்கிட்டு ஓகே நாங்கள் மன்னிச்சு விடுறோம் அப்படின்னு சொன்னால் பண்ண முடியும். ஆனால் இந்த தலால் அப்தோ மப்தியுடைய ஃபேமிலி சேர்ந்தவர்கள், அவருடைய சகோதரர் அப்படிங்கிறெல்லாம் வந்து எங்களுக்கு வந்து காட்ஸ் லா அப்படின்னு ஒன்று இருக்குங்க, அதாவது குவாசிஸ் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி கொலைக்கு கொலை, அந்த மாதிரி இதாங்க காட்ஸ் லா சொல்லுது. கொலை செஞ்சால் அவரை கொலை பண்ணிடணும், தூக்கு தண்டனை கொடுத்துடணும், அதான் எங்களுக்கு பணம் வேண்டாம், பிளட் மணி வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், ஆனால் நாங்கள் ஒத்துக்க மாட்டோம், அந்த பெண்ணை தூக்கில் போடணும்னு சொன்னாங்க. ஆனாலும் கூட நம்ம கேரளாவை சேர்ந்த அந்த grand Mufti of India Kanthapuram AP Abubakar Musliyar என்ன சொன்னாருன்னா, இல்லைங்க இப்போதைக்கு தூக்கு தண்டனை 16ஆம் தேதி நடந்தது இல்லையா, நாங்கள் போராடணும், அதனால் தூக்கு தண்டனை நிறுத்தி வச்சாச்சு, போஸ்ட்போன்டு அப்படின்னு 15/7/2022 அன்னைக்கு முன்னாடியே ஒரு நாள் முன்னாடியே அனௌன்ஸ் பண்ணாங்க. சரி பரவாயில்ல, ஒரு ரிலீஃப் கிடைச்சிருக்கு, எப்படியும் அவங்கள சரி பண்ணுவாங்களே அப்படின்னாங்க. திருப்பி திருப்பி இன்னைக்கு வரைக்கும் மாறி மாறி ஸ்டேட்மெண்ட்டு, இவங்க தூக்கு தண்டனை ரத்து செய்யப்படும் படாது அப்படின்னே வந்துக்கிட்டே இருந்தது. 28/7/2025 தேதி அன்னைக்கு அந்த இந்தியாவுடைய grand Mufti of India AP Kanthapuram AP Abubakar Musliyar ஒரு நேற்று ஈவினிங் ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு அறிக்கை பண்ணார். என்னென்னா, இந்த ஏமன் நாட்டில் தூக்கு தண்டனை விதிக்கப்பட்ட கேரளாவை சேர்ந்த நிமிஷப்பிரியா என்ற இந்த நர்ஸுக்கு தூக்கு தண்டனை தள்ளுபடி செய்யப்பட்டது, அல்லது தூக்கு தண்டனை கிடையாது, தண்டனை நிறுத்தப்பட்டது அப்படி முன்னாடி சொன்னாங்களே, இப்போ வந்து அது வந்து ரத்து செய்யப்பட்டு விட்டது. அதனால அவர் விடுதலை செய்யப்படுவார், விரைவில் வந்து விடுவார் அப்படின்னு சொல்லி நேற்று அறிக்கை விட்டார். பரவாயில்ல, நிறைய பேர் ஐயோ பாவம் அந்த பெண்ணு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தூத்துன கடைசியில் ஓகே பண்ணிட்டாங்க, ஏன்னா பிளட் மணியை ரிசீவ் பண்ணிட்டாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்தியாவை சேர்ந்த வெளியுறவுத்துறை அமைச்சகம் என்ன சொன்னாங்கன்னா, யாருங்க சொன்னது, இவர் வாட்ட வந்து நான் தான் எல்லாம் பண்ண, நான் தான் பண்ணேன்னு கிரெடிட் எடுத்துட்டு இருக்காரு இந்த ஏபி அபுபக்கர் முஸ்லியார். அவர் தான் போய் முதல்ல தூக்கு தண்டையை நான் நிறுத்தி வச்சேன், போஸ்ட்போன் பண்ண வச்சேன் அப்படின்னாரு. அப்படி இல்லை, நாங்கள் தூதரக ரீதியாக அங்கே உள்ள மத தலைவர்கள்ட்டையும் அரசாங்கத்தில் உள்ள இப்போ இருக்கக்கூடிய அரசாங்கத்தினுடைய அந்த அங்கத்தினர்களுக்கும் நிறைய நாங்கள் பல்வேறு விதமாக நாங்கள் மூவ் பண்ணி அதை நிறுத்தி வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணோம். இப்போவும் தூக்கு தண்டனை ரத்து செய்வதற்கு வேண்டிய ஏற்பாடு செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் அஃபிஷியலாக இன்னும் யாரும் ஒன்றும் பண்ணலைங்க. அவர் பொய் சொல்கிறாரு, அந்த மாதிரி தகவல்லாம் இல்லை, அவர் சொல்கிற தகவல் தப்பு அப்படின்னு இன்னைக்கு காலையில் நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சகம் சொல்லிருக்கு. அப்போ நிமிஷ பிரியாவுக்கு தூக்கு தண்டனை ரத்து செய்யப்பட்டதா இல்லையா? அவருடைய தலை தப்புமா தப்பாதா? பொறுத்திருந்து பார்ப்போம், ஒரு ஒரு நாட்களில் தெரியும்.